பயணத்தை பின் நகர்த்துவதற்கு ஒருபோதும் நாம் இடமளியோம். ஜனாதிபதி அனுரகுமார அறிவிப்பு. ஒருவர் ஜனாதிபதியாகும் கனவை கண்டு கொண்டிருக்கிறார் என்றும் கூறுகிறார் என்பதாக இது செய்தி தரப்படுகிறது. பாரம்பரிய அவலட்சணமான அரசியல் கட்சிகளை தோல்வியடைய செய்து புதிய முற்போக்கு சமூகத்துக்கான ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டிருப்பதாகவும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக இந்த அடி வைக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை முன்னே கொண்டு செல்வது மாத்திரமே எமக்குள்ள சவாலும் பொறுப்புமாகும். எமது இந்த பயணத்தை பின்னகர்த்துவதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளுடன் அலரி மாளிகையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதியினால் இந்த விடயங்கள் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, நாம் பல தலைமுறைகளாக வெற்றி தோல்வி கடுமையான சவால்களுக்கு அருகில் இருந்தவர்கள் என்பதையும் அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். பலர் கைவிட்டு சென்றவர்கள், கைவிட்டு சென்றது மட்டுமல்லாது எதிரான கட்சிகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்களுடன் நாம் நோக்கத்தை கைவிடாமல் இருந்தோம்.
පළාත් පාලන ආයතන එකසිය පනස් දෙකක්
எனவே நாங்கள் யார் நோக்கத்துக்கான உரிமைகளில் தோ தோளில் சுமந்து செல்லும் அமைப்பு. எமக்கு இலக்குகள் மிக தூரமானவை, சவால்கள் நெருக்கமானவை. எமக்கு முன்பாக பல குழப்பங்கள், ஆனாலும் நாம் பாடுபட்டும் இறுதியில் அதிகாரத்தை கைப்பற்றினோம். கடந்த செப்டம்பர் இருபத்தொன்று இந்த நாட்டு மக்கள் மிக துணிச்சலான தீர்மானம் ஒன்றை எடுத்தனர். அந்த தீர்மானத்தினூடாக பல தலைமுறைகளுக்கு அதிகார வரைவை மாட்டிக்கொண்டிருந்தவர்களின் கைகளிலிருந்து மக்களின் கைகளுக்கு ஆட்சி மாற்றிக்கொள்ளப்பட்டது. இப்போது எம்மிடம் இருப்பது வழக்கமான அதிகாரம் அல்ல, மாறாக நம்பிக்கையின் அதிகாரம் இருக்கிறது. எமக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். இந்த நாட்டு மக்கள் எம்மை நம்புகிறார்கள், எம் மீது எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார்கள். பாரம்பரிய அவலட்சணமான அரசியல் கட்சிகள், பாரம்பரிய தலைவர்கள் அனைவரையும் புறக்கணித்து அவர்களை தோல்வியடைய செய்து புதிய முற்போக்கு சமூகத்துக்கான ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது.
ජයග්‍රහණ කොට තිබෙනවා. අපි තමයි තනි කඳවුරක් ලෙස වැඩිම මන්ත්‍රීවරු සංඛ්‍යාව ඉන්නේ. එහෙත් සුම්බුන් එකතු වුණාම අපි දෙක තුනක පිටිපස්සේ ඉන්නවා. ඒ එකසිය පහළොව අපි පිටිපස්සේ.
எனவே தற்போது மக்களால் எடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்த அடியை முன்னோக்கி கொண்டு செல்வது மாத்திரமே எமக்குள்ள சவால்.
මේක තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය. ජනතාවගේ කැමැත්ත ප්‍රකාශ කරලා පිළිගන්න ප්‍රාදේශ සභාව.
எனவே எமது இந்த பயணத்தை பின்னகர்த்துவதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கப் போவதில்லை.
මෙන්න මේ අය සභාව පිහිටවන්න.
அரசியல் மறுமுனையில் இன்று என்ன இருக்கிறது?
මතයන් ඍජුව නියෝජනය වෙන්නේ කොතනද?
வேறு அரசியல் கட்சிகள் இல்லை.
මේ අය සභාව පිහිටවන්න කොතනකවත් මේ සුම්බුන් එකතුවකට සභාව පිහිටවන්න කියලා ජනවරමක් ලැබෙනවා.
மார்ச்சில் அரசாங்கம் சரியும் என்று சொல்கிறார்கள், மார்ச் மாதம் முடிந்தவுடன் ஆகஸ்ட் என்று சொல்கிறார்கள், ஆகஸ்ட் வரும் முன்பாக நவம்பர் என்கிறார்கள். தற்போது அடுத்த மே இருபத்தி நான்கு வரை ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
ඒ නිසා ජනවරමේ බලය තියෙන අපි ගාව. එම සභාවල ඉදිරි එකසිය පහළොවේ සභාවන් පිහිටවීම ඒ ජනතාවගේ ජනමතයට ගරු කිරීම සහ අපේ මැදිහත් කරන්න.
நேரம் பார்த்து ஒவ்வொரு கதைகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தூர நோக்கமில்லை, ஒருங்கிணைக்கும் இயலுமை இல்லை, செய்வது என்னவென்று தெரியவில்லை. அங்கும் இங்கும் சிதறிய தொகுதிகளின் கூட்டணிவு காணப்படுகிறது. அவை அரசியல் கட்சி அல்ல.
හැබැයි වෙන දේවල් කරන්න වුණා අනිත් ටිකත් අපි පිහිටවන්න කටයුතු
இந்த கூட்டத்தில் ஒருவர் இருக்கிறார், அவர் ஜனாதிபதியாகும் கனவை கண்டு கொண்டிருக்கிறார். முடிந்தால் இன்னும் ஆறு மாதங்களுக்குள் பாராளுமன்றத்துக்கு வருமாறு அவருக்கு நாம் சவால் விடுக்கிறோம். ஆனால் அவரால் முடியாது.
හොඳට කියන්න කරන්න.
உண்மையில் இவர்களால் அதிகாரத்தை கைவிட்டு இருக்க முடியாது.
ඇයි? අපිට ජන
அதனால் வெளியில் புலம்பி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு சவால் ஒன்று இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். எனவே தோல்வியடைந்து சிதறி போயிருக்கும் இந்த கூட்டத்தை பார்த்து நாம் குழப்பமடைய தேவையில்லை. அப்படி பதற்றமடைய வேண்டுமானால் இந்த நாட்டில் எம்மை விட சிறந்த அரசியல் கட்சி ஒன்று உருவாக வேண்டும். எனவே எவருக்கும் அச்சமடைய தேவையில்லை, அடிபணியவும் தேவையில்லை. மக்களை பெருத்துவப்படுத்தும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். இனவாதம், மதவாதம், வன்முறை அரசியல், மக்களுக்கு மேலாக உள்ள அரசியல் முறைமை, மக்கள் பணத்தை விரயம் செய்து மிகுந்த வரப்பிரசாதங்களுடன் வாழக்கூடிய அரசியலுக்கு ஒருபோதும் இந்த நாட்டில் மீண்டும் இடமளிக்க கூடாது. இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய அரசியல் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே இருக்க வேண்டும்.
இதே நேரம் அது மட்டுமல்லாது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றில் இலங்கை வரலாற்றில் அதிக உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றிய அரசியல் இயக்கங்களாக நாம் மாறியிருக்கிறோம்.
කොතනකවත් සුන්බුන් එකතුවකට සභාව පිහිටවන්න කියලා ජනවරමක් ලැබිලා නැහැ. ඒ නිසා ජනවරමේ බලය තියෙන අපි ගාව.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட உள்ளூராட்சி மன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில் உறுப்பினர்களை உருவாக்கியிருக்கிறோம்.
එම සභාවල ඉතිරි එකසිය පහළොවේ සභාවන් පිහිටවීමම ඒ ජනතාවගේ ජනමතයට කරන ගරු කිරීම සහ අපි වැඳීම කරන්න.
நூற்று ஐம்பத்தி ரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் தொடர்பான வர்த்தமானியை வெளியிடக்கூடிய வகையில் ஆட்சி அமையக்கூடிய இயலுமை எமக்கு உண்டு.
හැබැයි වෙන දේවල් කරන්න ආවොත් අනිත් ටිකත් අපි පිහිටවන්න කටයුතු කරන්න.
மேலும் நாம் பல வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாமே தனியாக அதிக உறுப்பினர்களை கொண்ட அணியாக உள்ளோம். சிதைவுகளை கொண்டுள்ளவர்கள் ஒன்றிணைந்தால் சில இடங்களில் பின்தள்ளப்படுவோம். அந்த நூற்று பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாம் ஆட்சி அமைப்போம்.
මොකද කියන්නේ? කරන්න. ඇයි?
அதுவே ஜனநாயகமாகும்.
අපිට ජනවරමක් ලැබී තිබෙනවා.
மக்கள் தமது விருப்பத்தை இந்த பிரதேச சபை தேர்தலில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ඒ ජනවරම නියෝජනය කරපු ජනතාව.
அவ்வாறானவர்கள் சபைகளில் ஆட்சி அமைப்பாளர்கள்.
ඒ ජනතාව කවුද?
எந்த ஒரு இடத்திலும் சிதைவுகளை உடையவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை மக்கள் வழங்கவில்லை.
මතක තබා ගන්න. ලංකා ඉතිහාසයේ ප්‍රගතිශීලී ප්‍රගතිගාමී ජනතාවක් විසින් තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව පිහිටවලා තිබෙන්නේ.
எனவே மக்கள் ஆணையம் இடமே இருக்கிறது. ஏனைய நூற்று பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் அதிகாரத்தை அமைத்ததன் பின்னர் அதுவே மக்கள் ஆணைக்கு செய்யும் கௌரவமாக இருக்கும்.
ඒකට ජනවරම ලබා දීලා.
ஆனால் வேறு விடயங்களை செய்து வந்தால் மற்ற உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைக்க நாம் முயற்சிகளை மேற்கொள்வோம்.
ප්‍රගතිශීලීව ප්‍රගතිගාමීව ජනතාව, ඉදිරිගාමී ජනතාව. පොදු ජනයා සාමාන්‍ය නොසලකන්නට භාජනය වෙන පුරවැසියන් සියල්ල දන්න සියල්ල දැකපු පහළවුන් අපි පිහිටවනවා.
அதனை நன்றாக நினைவில் வைத்திருங்கள். எப்போதும் சரியான இடத்தில் நிற்க வேண்டும். அதிலிருந்து எமது பணியை ஆரம்பிக்க வேண்டும். இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாத்திரமே. தரமான விடயங்களை பிரதேசங்களில் அறிமுகப்படுத்துங்கள்.
ඒක තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය.
புதிய தரமான விடயங்களை அரசியலில் அறிமுகப்படுத்துங்கள்.
ජනතාවගේ කැමැත්ත ප්‍රකාශ කරලා තිබෙන්නේ මේ ප්‍රාදේශීය සභාව තුළ.
அந்த முறைமையூடாக பழையவர்கள் தோல்வியடைந்து விடுவார்கள்.
මෙන්න මේ අය සභාව පිහිටවන්න.
ஒருபோதும் புதிய தரமான விடயங்கள் இல்லாமல் அரசியலுக்கு வர முடியாது.
මතයන් ඍජුව නියෝජනය වෙන්නේ කොතනද?
அந்த இடத்தில் எமக்கான அரசியல் உள்ளது.
මේ අය සභාව පිහිටවන්න කොතනකවත් ඒ සුන්බුන් එකතුවකට සභාව පිහිටවන්න කියලා ජනවරමක් ලැබිලා නැහැ.
புதிய தரமான விடயங்களுடன் பெருமதியான சமூகத்தை உருவாக்க வேண்டும். அந்த பெருமதியை பொருத்தப்படுத்தக்கூடிய இயலுமை எமக்கு மாத்திரமே உள்ளது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒ නිසා ජනවරමේ බලය තියෙන අපි ගාව.
இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்களுக்குள்ளேயே நாளை நாட்டை பொறுப்பேற்கக்கூடிய தலைவர்கள் உருவாக வேண்டும் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.
එම සභාවල ඉතිරි එකසිය පහළොවේ සභාවන් පිහිටවීමම ඒ ජනතාවගේ ජනමතයට කරන ගරු කිරීම සහ අපි වැඳීම.